Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டி நகரில் தான் இருக்கோம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஸ்ட்ரீட் ஷாப்பிங் தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்க்க போகிற இந்த ஷாப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கம்மல் கடை தான். இந்த கடையில் பார்த்தீங்கன்னா எல்லாமே பத்து ரூபாய், இருபது ரூபாய், முப்பது ரூபா தான். மேக்ஸிமம் ப்ரைஸே பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபா தான். ரொம்ப அழகழகாக கம்மல் வச்சுருக்காங்க. இயரிங்ஸ் எல்லாம் சூப்பர் சூப்பராக போடணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஷாப்பை நீங்கள் விசிட் பண்ணலாம். ரொம்ப அழகாக இருக்குது. இந்த ஷாப் கரெக்டாக எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ராமநாதன் ஸ்ட்ரீட்டுக்கு போகிற அந்த என்ட்ரன்ஸ்க்கு ரெண்டாவது கடை. உள்ளே போக வேண்டாம், அதுக்கு முன்னாடியே தான் இருக்குது. இந்த ஷாப்பில் நிறைய பேர் பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அதனால நானும் போய் பார்த்தேன். எனக்கும் ரொம்ப பிடிச்சி ரெண்டு இயரிங்ஸ் வாங்கியிருக்கேன். இந்த ஜிமிக்கி கம்மல்லாம் பார்த்தீங்கன்னா இதில் இருக்க எல்லாமே எது எடுத்தாலுமே முப்பது ரூபாய் தான். ரொம்ப அழகாக இப்பொழுது ட்ரெண்டுக்கு ஏத்தாப்புல நிறைய கலெக்ஷன்ஸ் இவங்கள்ட்ட இருக்குது. சின்ன ஷாப்பு தான், ஆனால் கலெக்ஷன்ஸ் நிறைய வச்சுருக்காங்க. ரேட்டுமே ரொம்ப கம்மியாக இருக்குது. இதே மாதிரி நம்ம இந்த வீடியோ ஃபுல்லாகவே ரொம்ப கம்மி ப்ரைஸில் ரொம்ப அழகழகான கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் என்னென்ன ப்ரைஸில் என்னென்ன திங்ஸ் இருக்குது அப்படின்னு தெரியும். இப்போ பார்த்துட்டு இருக்க எல்லாமே இருபது ரூபாய் கம்மல். இந்த சைடில் இருக்கிறதெல்லாம் இந்த சின்ன இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பத்து ரூபாய் தான். இவங்க ஃப்ரண்ட்ல இருக்கிற இந்த இயரிங்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா பத்து ரூபாய். ஒரு சைடில் பத்து ரூபாய்க்கு வச்சுருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா முப்பது ரூபாய் சொன்னாங்க. இந்த சின்ன கடையில் எவ்வளோ வைக்க முடியுமோ அவ்வளோ கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குது. நீங்கள் போனீங்கன்னா கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள். இப்போ இதில் பார்த்துட்டு இருக்க எல்லாமே பார்த்தீங்கன்னா பத்து ரூபாய் இயரிங்ஸ் தான். ரொம்ப நல்லா இருக்குது. சின்ன இயரிங்ஸ்லேருந்து பெரிய பெரிய கம்மல் வரைக்கும் நிறைய இவங்கள்ட்ட இருக்குது. கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்குது. ஆனால் எல்லாமே ஐம்பது ரூபாய் தான் மேக்ஸிமம் ரேட்டு சொன்னாங்க. சின்ன கம்மல்லாம் பார்த்தீங்கன்னா பத்து ரூபாய் தான். இந்த கடையை நான் இன்னைக்கு வீடியோ எடுக்கணும் அப்படின்னு போகவே இல்லை. என்ன அப்படின்னா இவங்க கடையில் நிறைய பேர் பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருந்தனால நான் சும்மா போய் பார்த்தேன். பார்த்தா எனக்கே ரொம்ப பிடிச்சிருந்து. ஏன்னா பத்து ரூபாய்க்கு வந்து இயரிங்ஸ் எல்லாம் இப்போ வந்து ரொம்ப கலெக்ஷன்ஸ் கிடைக்காது. இப்போ இவங்கள்ட்ட நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. இந்த கடை எனக்கு ரொம்ப பிடிச்சனால வீடியோ வந்து எடுத்தேன். ரொம்ப ரொம்ப இது சின்ன கடை தான். நீங்களும் டி நகர் போகிறீங்க அப்படின்னா இந்த அக்காவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்து பார்க்க போகிற இந்த கடை எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ மகாலட்சுமி ஜுவல்லரிக்கு ஃப்ரண்ட்லேயே தான் இந்த அண்ணாவோட கடை இருக்குது. இவங்கள்ட்ட பார்த்தீங்கன்னா பர்ஸ் எல்லாம் ரொம்ப கம்மியான ப்ரைஸில் நல்லா வந்து குவாலிட்டியில் வச்சுருக்காங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க எல்லா பர்ஸுமே பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் தான். ரொம்ப நல்ல குவாலிட்டியில் இருக்குது. அழகழகான கலர்ஸ் வச்சுருக்காங்க. ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குது. பெரிய பர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் தான். இந்த பர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி ருபீஸ். ஒன் ஃபிஃப்டிலேயே நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. நீங்களும் டி நகர் போகிறீங்க அப்படின்னா இந்த அண்ணாவோட ஷாப்பையும் விசிட் பண்ணி பாருங்கள். நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. இதுவும் ஒரு சின்ன கடை தான். ஆனால் இந்த கடையில் பார்த்தீங்கன்னா நிறைய வந்து கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. இப்போ ட்ரெண்டில் இருக்க கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்குது இவங்கள்ட்ட. லேடிஸ்க்கு மட்டும் இல்லை, இவங்கள்ட்ட ஜென்ஸுக்குமே பர்ஸ் எல்லாம் இருக்குது. இப்போ பார்க்குற இந்த பர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் ருபீஸ் தான். டூ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு நல்ல ஒரு குவாலிட்டியில் இருக்குது.
இதுக்கு பக்கத்தில் இருக்க இந்த பர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் ருபீஸ் தான். அதில் நிறைய கலர்ஸ் வருது. இந்த பர்ஸுமே பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் ருபீஸ் தான் சொல்கிறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உள்ள மிரர் இருக்கிற மாதிரி உள்ள பர்ஸு. பர்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய வந்து வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க. இந்த சைடில் இருக்கிற இந்த பர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் தான். ஹண்ட்ரட் ருபீஸில் அந்த சைடில் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. அடுத்து காமிக்கிற இந்த பர்ஸ் பார்த்தீங்கன்னா டூ ஃபிஃப்டி ருபீஸ் தான். ரொம்ப நல்லா இருக்குது. கொஞ்சம் ஸ்டைலிஷாக இருக்கக்கூடிய பர்ஸு. ஸ்டைலிஷான பேகு கூட இவங்கள்ட்ட வந்து அவைலபிளாக இருக்குது. ரொம்ப அழகாக இருக்குது. இப்போ கொஞ்சம் நிறைய பேர் அந்த இந்த மாதிரி பேக்கெல்லாம் கொஞ்சம் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் டூ ஃபிஃப்டி டூ ஹண்ட்ரட் அந்த ப்ரைஸில் இருக்குது. இந்த சைடில் வச்சுருக்கிறதெல்லாம் டூ ஃபிஃப்டி. இந்த பேக்லேயே ஜிப்பு போட்டு இருக்க இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் ருபீஸ் தான். டூ ஹண்ட்ரடுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. இவங்கள்ட்ட இது மட்டும் கிடையாது, பெல்ட் கூட அவைலபிளாக இருக்குது. பெல்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்ஸுக்கு, ஜென்ஸுக்கு, அப்புறம் வந்து லேடிஸ்க்கு எல்லாருக்குமே பெல்ட் இருக்குது. எல்லாமே ஹண்ட்ரட் ருபீஸ் தான். நிறைய கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. நிறைய டிசைன்ஸும் அவைலபிளாக இருக்குது. ஜென்ஸ் பர்ஸும் இவங்கள்ட்ட அவைலபிளாக இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் தான். ஜென்ஸ் பர்ஸ்லையுமே பார்த்தீங்கன்னா கலர்ஸ் நிறைய வச்சுருக்காங்க. நீங்களும் டி நகர் போகிறீங்க அப்படின்னா இந்த ஷாப்பை மறக்காமல் ஒரு விசிட் பண்ணி பாருங்கள். இந்த ஷாப் எல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்கள் ஜிஆர்டிக்கு போகிற வழியிலே தான் இருக்குது. இந்த கடைக்கு ஒரு ரெண்டு கடைக்கு முன்னாடி ஒரு தாத்தா வந்து செப்பல்ஸு, அப்புறம் சின்ன குழந்தைங்களுக்கான ஷூ இதெல்லாம் வச்சுருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குது. எல்லாமே ப்ரைஸ் ரொம்ப கம்மியாக வச்சுருக்காங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கிறதுல நீங்கள் எந்த செப்பல் எந்த ஷூ எடுத்தாலுமே ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் தான். இந்த ஷாப்பும் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ மகாலட்சுமி ஜுவல்லரிக்கு அந்த கார்னரில் தான் இருக்குது. இந்த ஷாப்பில் பார்த்தீங்கன்னா சின்ன குழந்தைங்களுக்கு என்னென்ன செப்பல் வெரைட்டிஸ் உண்டோ எல்லா வெரைட்டிஸும் இவங்கள்ட்ட கிடைக்கும். ரொம்ப வந்து நல்ல கம்மியான ப்ரைஸில் கொடுத்துட்ருக்காங்க. எல்லாமே நூற்றம்பது ரூபாய் தான். நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. நார்மல் ஸ்லிப்பர்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் ஹண்ட்ரட் ருபீஸ் தான். ஹண்ட்ரட் ருபீஸ்க்கும் பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. நீங்களும் டி நகர் போகிறீங்கன்னா இந்த தாத்தாக்கும் ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த தாத்தா கடையை ஒருக்கா விசிட் பண்ணி பாருங்கள். சின்ன குழந்தைங்களுக்கான செப்பல்ஸ் எல்லா வெரைட்டிஸுமே இவங்கள்ட்ட இருக்குது. சைஸஸ் பார்த்தீங்கன்னா இதில் இல்லைன்னா சைஸஸ் உள்ளேருந்து எடுத்து கொடு.
அடுத்து பார்க்குற இந்த ஷாப் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் டி நகர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நீங்கள் ரங்கநாதன் ஸ்ட்ரீட்டுக்கு உள்ளே போகிற வழியிலேயே ஏ டு பி இருக்குது. ஏ டு பிக்கு ரெண்டு கடைக்கு முன்னாடி தான் இந்த ஷாப் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா லேடிஸ்க்குள்ள எல்லா குர்த்திஸும் அவைலபிளாக இருக்குது. இங்கே வச்சிருக்க குர்த்திஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா பிராண்டடான குர்த்திஸ் தான் வச்சுருக்காங்க. குவாலிட்டி ரொம்ப நல்லா இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ் தான். L X L double X L size வச்சுருக்காங்க. எஸ் எம் சைஸும் இருக்குது. ஆனால் அதில் வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் இல்லை. But X L double X L L சைஸ்லலாம் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. எல்லாமே ரொம்ப நல்லா குவாலிட்டியாக வச்சுருக்காங்க. இதெல்லாமே த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ் தான். இந்த குர்த்தி பார்த்தீங்கன்னா எம் சைஸு குஷி பிராண்டில் இருக்குது. நிறைய இவங்கள்ட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஆனால் எல்லாமே வந்து வீடியோவில் எடுக்க முடியலை. ஏன்னா இவங்கள்ட்ட நிறைய கஸ்டமர்ஸ் வாங்கிட்டும் இருந்தாங்க. இதோட எம்ஆர்பி எல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபோர் நைன்டி நைன் ருபீஸ் போட்டிருக்கு. இவங்க சேல் பண்ணுற ரேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ். இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது. எல்லாமே நல்ல நல்ல கலர்ஸாக இருந்துச்சு. நான் இதில் பார்த்துட்டு இருந்த எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்து. ஏன்னா குவாலிட்டி ரொம்ப நல்லா சாஃப்டாக இருந்தது. இப்போ இந்த அண்ணா மடிச்சிட்டு இருக்கிறதும் பார்த்தீங்கன்னா ரொம்ப கொஞ்சம் பிராண்டடான குர்த்திஸ் தான். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ் தான் சொல்கிறாங்க. எல்லாமே சைடு கட் குர்த்திஸ். இவங்கள்ட்ட சைடு கட்டு மட்டும் கிடையாது, அம்பர்லா எல்லாமே இருக்குது. இதுதான் இந்த அண்ணா. நீங்கள் வந்து டி நகர் போகிறீங்கன்னா இந்த அண்ணா கடையும் விசிட் பண்ணி பாருங்கள். இவங்களுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ் தான். த்ரீ ஃபிஃப்டிலே பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் இருக்குது. இந்த சைடில் இருக்கிறது எல்லாமே த்ரீ ஃபிஃப்டி. மேலே இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட் ஃபோர் ஃபிஃப்டி அந்த ரேட்டில் வச்சுருக்காங்க. இதெல்லாம் த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ் தான். இந்த ப்ளூ கலர் குர்த்திஸ் எல்லாம் வந்து த்ரீ ஃபிஃப்டிக்கு தாராளமாக வாங்கலாம். ஏன்னா ரொம்ப சாஃப்டாக இருந்துச்சு. இதுக்கு பக்கத்தில் இருக்க இந்த குர்த்தி பார்த்தீங்கன்னா நான் பார்த்துட்டு இருக்கும்போதே ஒருத்தவங்க வாங்கிட்டாங்க. அந்த பர்பிள் கலர் அதுவுமே த்ரீ ஃபிஃப்டி தான் சொன்னாங்க. டிசைன்ஸ் கலர்ஸ் எல்லாமே இவங்கள்ட்ட ரொம்ப நல்லா இருக்குது. இந்த கடையை வந்து நான் எப்போ டி நகர் போனாலும் பார்த்துட்டே போவேன். ரொம்ப ரஷ்ஷாக இருக்கும். கடைசியாக இன்னைக்கு தான் கொஞ்சம் கூட்டம் கம்மியாக இருந்தனால போயிட்டு வீடியோ எடுத்தேன். ஆனாலும் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போதே நிறைய பேர் வந்துட்டாங்க. அந்த அண்ணனுக்கு எல்லாத்துக்குமே ப்ரைஸ் சொல்ல முடியலை. எல்லாமே பார்த்தீங்கன்னா இதெல்லாம் த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ்ன்னு சொன்னாங்க. இந்த கலர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்து, ஆனால் ஒருத்தங்க வாங்கிட்டாங்க. இதில் இருக்க எல்லாமே ரொம்ப நல்லா இருந்து இதெல்லாமே த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ் தான். இவங்கள்ட்ட ஸ்டார்டிங் ப்ரைஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா two hundred rupees. Two hundred ருபீஸ்க்கும் குர்த்திஸ் வச்சுருக்காங்க. ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு ஆலியா கட்டு, நைரா கட்டு இந்த மாதிரி குர்த்திஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த குர்த்திஸ் எல்லாமே த்ரீ ஃபிஃப்டியில் உள்ள குர்த்திஸ் தான்.
இந்த குர்த்தியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ். இதெல்லாம் கொஞ்சம் ஷைனிங் மெட்டீரியலில் வரக்கூடிய குர்த்திஸ்ன்னு சொன்னாங்க. எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது, ரொம்ப சாஃப்டாகவும் இருக்குது, ரொம்ப ஷைனிங்காகவும் இருக்குது. இதுக்கு மேலே இருக்கக்கூடிய இந்த குர்த்திஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸில் தான் வருது. இதுக்கு அடுத்தது இருக்கிறது ஃபோர் ஃபிஃப்டி, ஃபைவ் ஹண்ட்ரட் அந்த மாதிரி ப்ரைஸில் இருக்குது. இது எல்லாமே ரொம்ப நல்லா இருந்து எனக்கு இந்த கலர் ரொம்ப பிடிச்சிருந்து. இது வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் சொன்னாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. இதுவுமே பார்த்தீங்கன்னா இந்த சைடு கட் குர்த்தி தான். இதெல்லாமே பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் ருபீஸில் வரக்கூடிய குர்த்திஸ். இந்த சைடில் இருக்கக்கூடிய இந்த நாலு லைனுமே பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் ருபீஸ் தான். இதில் எது எடுத்தாலுமே இருநூறுபா தான். இதுலேயும் வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. எனக்கு இதை விட இந்த த்ரீ ஃபிஃப்டியில் உள்ள குர்த்திஸ் ரொம்ப பிடிச்சிருந்து, ரொம்ப நல்லா இருந்தது. குவாலிட்டி எல்லாமே இதுவுமே நல்லா தான் இருக்குது. என்ன அப்படின்னா அந்த த்ரீ ஃபிஃப்டியில் உள்ள குர்த்திஸ் எல்லாம் குவாலிட்டி நல்லா இருந்தனால இதை பார்க்கும்போது எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்தது. இங்கே மேலே இருக்க இந்த குர்த்திஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா seven hundred, eight hundred, six hundred அந்த ரேட்டில் வரக்கூடிய குர்த்திஸ். மேலே டிஸ்பிளேலேயும் நிறைய குர்த்திஸ் வச்சுருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபிஃப்டி, ஃபோர் ஹண்ட்ரட் அந்த ரேட்டில் இருக்கக்கூடிய குர்த்திஸ் தான். நீங்களும் டி நகர் போகிறீங்க அப்படின்னா இந்த ஷாப்பை போய் விசிட் பண்ணி பாருங்கள். குர்த்திஸில் நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் என்னோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கிட்ட இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங். பாய்.